நான் ஒரே ஒரு டிவோர்ஸ் பெட்டிஷன், ஒரே ஒரு divorce petition, that was very formal petition. அந்த கேர்ள் மேல எந்த ரீசன்ஸுமே பெருசா நாங்க ஒரு ஃபார்மல் பெட்டிஷன். அதே அந்த பொண்ணு சைட்ல பாத்தீங்க அப்படின்னா கோர்ட் சம்மன் ரிசீவ் ஆனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு she files for restitution of conjugal rights, a maintenance case, a domestic violence case, and she also approaches the concerned police station and ஒரு எஃப்ஐஆரும் இந்த பையன் மேல ஃபைல் ஆயிடுது. எஃப்ஐஆர்ல under section 498A of IPC for harassment, 3 and 4 of DPA, Dowry Prohibition Act சொல்லிட்டு நாலு கேஸ் இந்த பொண்ணு ஃபைல் பண்ணிடுச்சு. ஸோ இவென்ச்சுவலா எஃப்ஐஆர் ஆனதுக்கு அப்புறமா ஒரு anticipatory bail. Anticipatory bail, she resides in Nellore. So eventually we had to get it in Amaravati High Court. And the anticipatory bail was not satisfactory for me. So I again moved it to the Supreme Court, sixth case. FIR இருக்கிறனால எஃப்ஐஆர் குவாஷ், டிவிசி இருக்கிறனால டிவிசி குவாஷ். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, இங்க நம்ம சென்னையில தான் வந்துட்டு டிவோர்ஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தனால, since different states, she approaches again the Supreme Court for transfer of petition. இங்க இருக்கிற சென்னை கோர்ட்ல இருக்கிற டிவோர்ஸை நெல்லூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. நாங்க என்ன பண்றோம், no, we cannot transfer. So we again approach the Supreme Court. அங்க மூணு டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் நம்ம ஃபைல் பண்றோம். அவங்க ஃபைல் பண்ண அந்த எஃப்சிஓ பிஎம்சி டிவிசிக்கு நம்ம வந்துட்டு ஒரு மூணு கேஸ் ஃபைல் பண்றோம். ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்குது, இந்த கோர்ட் நாங்க வந்துட்டு ஒரு ப்ரொசீடிங்காக we eventually went to the Nellore court, myself and அந்த ஹஸ்பண்ட். அப்போ இந்த அங்க இருக்கிற ஒரு நாலு பேர் வந்துட்டு என்னையும் அந்த கிளைண்ட்டையும் சுத்து போட்டாங்க. யார் யாருன்னா அந்த பொண்ணோட அப்பா, அந்த girl side advocate, local SI, constable. ஏன்னா எஃப்ஐஆர் பெண்டிங் இருக்கிறனால. இமீடியட்டா அவங்க சொல்றாங்க, இப்பவே நீங்க இந்த பையனை கூட்டிட்டு ஸ்டேஷன் வரணும். I said, no, I cannot do it. The court has ordered to issue the 41 notice. You issue the 41 notice, I will bring the client to your station.
41 நோட்டீஸ்னா என்ன?
41 நோட்டீஸ்னா சம்மன், அழைப்பாணை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். அந்த போலீஸ் வந்துட்டு அவங்க வாய்ஸ் ரேஸ் பண்றாங்க.
சம்மனே இல்லாம ஸ்டேஷன் வர சொல்றாங்க.
சம்மனே இல்லாம ஸ்டேஷன் வர சொல்றாங்க. அண்ட் அந்த சம்மன் கொடுத்து தான் நீ அவங்களை என்கொயரி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு already Amaravathi high court order issue பண்ணியிருக்கு. நான் அந்த ஆர்டர் காப்பியும் காமிக்கிறேன் போலீஸ்க்கு. அவங்க இவென்ச்சுவலா வாய்ஸ் ரேஸ் பண்றாங்க. நானும் இவென்ச்சுவலா நான் என் வாய்ஸ் ரேஸ் பண்றேன். அப்புறம் I told them, see, I am a woman advocate and I'm standing in the court. You cannot come and tell me and raise your voice in front of the crowd in the public and at the court அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் வேற மாதிரி போகுது. சரின்னு சொல்லி எல்லாரும் வந்து அமைதியாகி அப்படி இப்படின்னு we came out of this. Now I write a representation on behalf of the client. இந்த மாதிரி இந்த சோ கால்ட் இன்சிடென்ட் அன்னைக்கு நீ we went to the court, இந்த மாதிரி எங்களை ஹராஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு to National Human Rights Commission, State Human Rights Commission, DGP, IG, CM cell ஆந்திராக்கு, இங்க சிஎம் செல்க்கு எல்லாத்துக்கும் அரௌண்ட் ஒரு 12 பெட்டிஷன்ஸ் வந்துட்டு ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் ரெப்ரஸன்டேஷன்ஸ் அனுப்புறேன். இந்த ரெப்ரஸன்டேஷனே நான் காமிச்சு ட்ரான்ஸ்ஃபர் பெட்டிஷனுக்கு அப்ளை பண்ண ட்ரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் இதை அட்டாச் பண்ணி I get an order. So இப்போ வரைக்கும் 11 12 கேஸ் பெண்டிங். அதுக்கப்புறமா I Again file for the Vijayawada, I mean Amaravati ஹைகோர்ட்ல, Amaravathi ஹைகோர்ட்ல to change the agency of enquiry அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சப்சிக்வெண்டா ஒரு எஃப்ஐஆர் பெண்டிங் இருக்கிறனால பையனுக்கு வேலை போயிடுச்சு.
ஓகே.
அவர் வந்துட்டு அவ்வளோ ரினவுண்ட் ஜாப்ல இருக்காரு. See, basically we all are civilians. So அவங்க வந்துட்டு ஒரு பைலட் அப்படிங்கும் போது they have their own credentials. So eventually he loses his job. அதுக்கு சைமல்டேனியஸ் நான் இங்க ஒரு ரிட் ஒன்று மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணி that was pending before the court for 3 months, and then we reinstated the job, and then he was back to the job. So finally it ended up with ஒரு டிவோர்ஸ் பெட்டிஷனுக்கு ஃபைனலாக நம்பர் ஆஃப் கேஸ் பார்த்தீங்கன்னா 16 கேசஸ் இருந்தது.
போட்டிருக்காங்க. அவங்க போட்டதுனால நம்ம போட வேண்டிய நிலைமை ஆகி.
ஆமா. ஸோ ஒரே ஒரு டைவர்ஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணதுக்கு 15 கேசஸ் வந்துட்டு நம்ம டோட்டலா ஹேண்டில் பண்ண மாதிரி இருந்தது அப்போ.
இப்போ அது சார்ட் அவுட் ஆச்சா?
இப்போ வந்துட்டு as on date there are only four cases pending. அதான் அந்த formal divorce, restitution, MC and DVC are pending, and அந்த FIR is again pending, but then it is அந்த குவாஷோடைய ப்ரொசீடிங்ஸ்ல இருக்கு. He is again back to his job just because we reinitiated it, so it's fine.